அடுத்து லேவியராகமத்தில் அதிகாரம் பனிரெண்டு வசனங்கள் ஒன்றிலிருந்து ஐந்து. மேலும் மருத்துவ ரீதியாக நமக்கு தெரியும், ஒரு தாய் ஒரு குழந்தையை பிரசவித்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை அசுத்தமாக இருப்பாள். இதை மத ரீதியாகவும் சொல்வதை நான் ஆட்சேபிக்கவில்லை. ஆனால் லேவியராகமம் அதிகாரம் பனிரெண்டு வசனங்கள் ஒன்றிலிருந்து ஐந்து வரை சொல்கிறது, ஆண் குழந்தை பெற்றால் அவள் ஏழு நாட்களுக்கு அசுத்தமாக இருப்பாளாம். அந்த அசுத்த நிலை மேலும் முப்பத்தி மூன்று நாட்களுக்கு நீடிக்குமாம். ஆனால் பெண் குழந்தையை பெற்றால் இரண்டு வாரங்களுக்கு அசுத்தமாக இருப்பாள். அந்த அசுத்தம் அறுபத்தி ஆறு நாட்களுக்கு நீடிக்குமாம். சுருக்கமாக சொன்னால், ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தையை மகனை பெற்றால் நாற்பது நாட்களுக்கு அசுத்தமாக இருப்பாள். ஆனால் அதுவே ஒரு பெண் குழந்தையை பெற்றால் எண்பது நாட்களுக்கு அசுத்தமாக இருப்பாள். இதற்கு டாக்டர் வில்லியம் கேம்பலை விஞ்ஞானபூர்வமாக பதிலளிக்க வேண்டுகிறேன். பெண் குழந்தை ஒன்றை பெற்றால் ஆண் குழந்தையை விட இரு மடங்கு அதிகமாக அசுத்தம் நீடிப்பது எப்படி? விபச்சாரத்தை நிரூபிக்க பைபிள் ஒரு அருமையான யோசனையை சொல்கிறது. ஒரு பெண் விபச்சாரம் செய்துவிட்டாள் என்று கண்டுபிடிப்பது எப்படி? எண்ணாகமம் புத்தகத்தில் ஐந்தாவது அதிகாரம் வசனங்கள் பதினொன்றிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை சுருக்கமாக சொல்கிறேன். அது சொல்கிறது, ஆசாரியன் ஒரு பாண்டத்தில் புனித நீரை எடுத்து தரையில் இருக்கும் அசுத்தத்தை எடுத்து அந்த பாண்டத்தில் கலந்து பிறகு அந்த கசப்பான நீரை அவர் சபித்த பிறகு அந்த பெண்ணை குடிக்கச் செய்ய வேண்டும். அந்த பெண் விபச்சாரம் செய்திருந்தால் அதை குடித்த பிறகு சாபம் அவள் உடலில் இறங்கி வயிறு வீங்கி அவள் தொடை அழுகும். பொதுமக்கள் அவளை சபிப்பார்கள். அவள் விபச்சாரம் செய்யவில்லை என்றால் அவள் சுத்தமானவளாக குழந்தையை பெற்றெடுப்பாளாம். ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டாளா இல்லையா என்று கண்டுபிடிக்க என்ன ஒரு அருமையான வழி. இன்று உலகத்தில் பல நாடுகளில் பல நீதிமன்றங்களில் விபச்சார குற்றம் சுமத்தப்பட்ட பெண்களின் வழக்கு குவிந்து கிடக்கின்றது. யாரோ ஒருவர் அந்த பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டாள் என்று குற்றம் சுமத்தியதின் அடிப்படையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செய்தித்தாள்களிலும் மீடியாவிலும் நான் கேள்விப்பட்டது, இந்த மகத்தான நாட்டின் ஜனாதிபதி பில் கிளின்டன் ஒரு பாலியல் கேவலத்தில் மாட்டியிருந்ததை நான் கேள்விப்பட்டேன். இந்த அமெரிக்க நீதிமன்றங்கள் அவரின் விபச்சார நடவடிக்கையை ஆய்வதற்கு இந்த கசப்பு தண்ணீர் சோதனையை செய்திருக்கலாமே, அவர் உடனே விடுதலையாகியிருப்பாரே. இந்த பெரிய நாட்டின் கிறிஸ்தவ பீடங்கள், அதுவும் குறிப்பாக மரியாதைக்குரிய டாக்டர் வில்லியம் கேம்பலை போல மருத்துவ துறையில் இருப்பவர்கள் கசப்பு தண்ணீர் சோதனையை செய்து தங்கள் ஜனாதிபதியை காப்பாற்றியிருக்க முடியாதா? கணிதவியல் விஞ்ஞானத்தின் ஒரு முக்கிய கிளை, ஒரு பிரிவாகும். பல பிரச்சனைகளுக்கு கணிதம் தீர்வு தரும். பைபிளில் ஆயிரக்கணக்கான முரண்பாடுகள் இருக்கின்றன. கணக்கில் நூற்றுக்கணக்கானது உள்ளது. நான் சிலவற்றை தொடுகிறேன்.
எஸ்ரா அதிகாரம் இரண்டில் வசனம் ஒன்று, மேலும் நெகேமியா அதிகாரம் ஏழு வசனம் ஆறு. அதன் சுருக்கம், பாபிலோனின் அரசர் நெபுகாத்நேசரால் நாடு கடத்தப்பட்டு இஸ்ரவேலில் கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த மக்கள் பின்பு அவரால் விடுதலை செய்யப்பட்டு தங்கள் நாட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த மக்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியல் எஸ்ரா புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் இரண்டு வசனம் இரண்டிலிருந்து அறுபத்தி மூன்று வரையிலும், மேலும் நெகேமியா அதிகாரம் ஏழு வசனம் ஏழிலிருந்து அறுபத்தி ஐந்து வரை உள்ளது. அந்த பட்டியலில் அவர்களது பெயர்களும் எண்ணிக்கையும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறுபது வசனங்களில் பதினெட்டிற்கும் குறையாத இடங்களில் பெயர்கள் சரியாக ஒத்துப்போகின்றன, ஆனால் எண்ணிக்கை மாறுகின்றது. பதினெட்டிற்கும் குறைவில்லாத முரண்பாடுகள் உள்ளன இந்த இரண்டு அதிகாரங்களில் அறுபது வசனங்களில். இதோ அந்த பட்டியல். ஒவ்வொன்றாக படிக்க நேரமில்லை. இந்த அறுபது வசனங்களில் பதினெட்டிற்கும் குறைவில்லாத இடங்களில் முரண்பாடுகள் உள்ளன. மேலும் சொல்லப்பட்டுள்ளது எஸ்ரா புத்தகத்தில் அதிகாரம் இரண்டு வசனம் அறுபத்தி நான்கில் இந்த மக்களின் மொத்த தொகையையும் கூட்டினால் நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது என்று உள்ளது. மேலும் நெகேமியா அதிகாரம் ஏழை வாசித்தால் வசனம் அறுபத்தி ஆறில் இந்த தொகை ஒத்துப்போகிறது, நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது. ஆனால் எல்லா வசனங்களையும் கூட்டி பார்த்தால், நான் வீட்டில் கூட்டி பார்த்தேன், இதுதான் எஸ்ராவின் பட்டியல், இது நெகேமியாவின் பட்டியல். எஸ்ரா அதிகாரம் இரண்டு, நெகேமியா அதிகாரம் ஏழு. இதை நாம் கூட்டி பார்த்தோமேயானால் எஸ்ரா அதிகாரம் இரண்டில் அதன் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது அல்ல, மாறாக இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டாக இருக்கிறது. மேலும் நெகேமியாவின் எண்ணிக்கையை கூட்டி பார்த்தால் அங்கும் நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது அல்ல, மாறாக முப்பத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஒன்பது தான் வருகிறது. பைபிளின் ஆசிரியர் என்று சொல்லப்படும் எல்லாம் வல்ல கடவுளுக்கு இந்த சாதாரண கணக்கு கூட தெரியவில்லையே. துவக்க பள்ளிக்கூட கல்வி மட்டும் பயின்ற சாதாரண நபரிடம் இந்த கேள்வியை கேட்டால் கூட சரியாக பதில் கூறுவார். இந்த அறுபது வசனங்களில் வரும் கணக்கை கூட்டி பார்ப்பது மிக எளிது. எல்லாம் வல்ல கடவுளுக்கு கணக்கு போட தெரியவில்லை, நவுதுபில்லா. இதை நாம் இறைவனின் வார்த்தைகள் என்று கருதினால் அது தவறு. மேலும் எஸ்ரா அதிகாரம் இரண்டில் வசனம் அறுபத்தி ஐந்து இருநூறு பாடகர்களும் பாடகிகளும் இருந்ததாக சொல்கிறது. நெகேமியா அதிகாரம் ஏழு வசனம் அறுபத்தி ஏழில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அங்கு இருநூறு பேரா அல்லது இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் இருந்தார்களா? சம்பவம் ஒன்றுதான், கணக்கு தான் முரண்பாடாக உள்ளது. மேலும் பைபிளில் இரண்டாம் ராஜாக்கள் அதிகாரம் இருபத்தி நான்கில் எட்டாவது வசனத்தில் யோயாக்கின் எருசலேமின் ராஜாவான போது அவருக்கு பதினெட்டு வயது என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் மூன்று மாதங்கள் அரசாண்டாராம்.
இரண்டாம் நாளாகமம் அதிகாரம் முப்பத்தி ஆறு வசனம் ஒன்பதில் அரசனான போது யோயாக்கினுக்கு எட்டு வயதுதான் இருந்தது. அவர் மூன்று மாதம் பத்து நாட்கள் அரசாண்டாராம். அரசனான போது யோயாக்கினுக்கு பதினெட்டு வயதா அல்லது எட்டு வயதா? மூன்று மாதம் அரசாண்டாரா அல்லது மூன்று மாதம் பத்து நாட்களுக்கு அரசாண்டாரா? மேலும் சொல்லப்பட்டுள்ளது முதலாம் ராஜாக்கள் அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி ஆறில் சாலமோனின் ஆலயத்தில் இரண்டாயிரம் குடங்கள் தண்ணீர் கொள்ளும் நீர் தொட்டிகள் இருந்ததாக சொல்லுகிறது. இரண்டாம் நாளாகமம் அதிகாரம் நான்கு வசனம் ஐந்தில் மூவாயிரம் குடங்கள் தண்ணீர் என்று சொல்கிறது. எது சரி, இரண்டாயிரமா அல்லது மூன்றாயிரமா? இதை முடிவு செய்யும் பொறுப்பை டாக்டர் வில்லியம் கேம்பலிடம் விட்டுவிடுகிறேன். இதில் தெளிவான கணக்கு முரண்பாடு உள்ளது என்று தெரிகிறது. மேலும் முதலாம் ராஜாக்கள் அதிகாரம் பதினைந்து வசனம் முப்பத்தி மூன்றில் ஆசாவின் ஆட்சியில் இருபத்தி நான்காவது வருடத்தில் பாஷா இறந்ததாக சொல்கிறது. ஆனால் இரண்டாம் நாளாகமம் அதிகாரம் பதினாறு வசனம் ஒன்று சொல்கிறது, ஆசாவின் ஆட்சியில் முப்பத்தி ஆறாம் வருடத்தில் பாஷா யூதாவின் மீது படை எடுத்ததாக சொல்கிறது. இறந்து போன பத்து ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி பாஷா படையெடுக்க முடியும்? இது விஞ்ஞான முரண்பாடு. என்னுடைய கேள்விகளுக்கு டாக்டர் வில்லியம் கேம்பல் பதில் தருவதை எளிதாக்க எனது கேள்விகளை வரிசைப்படுத்தி சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவது, பூமியும் வானங்களும் படைக்கப்பட்டது. பிரபஞ்சம் இருபத்தி நான்கு மணி நேரங்களை உள்ளடக்கிய ஆறு நாட்களில் படைக்கப்பட்டது. இரண்டாவது, ஒளி பிறப்பதற்கு மூலகாரணி பிறப்பதற்கு முன்னே ஒளி பிறந்தது. மூன்றாவது, பூமி பிறப்பதற்கு முன்னரே நாள் படைக்கப்பட்டது.